வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரி பகுதியில ஐபிசி தமிழ்ல பேட்டி கொடுக்க போறேன்னு கிளம்பி அங்க போய் சிக்கி சீரழிந்த ஒரு வக்கீல் வண்டுமுருகனை பத்தி தான் பேச போறோம். யாருங்க அந்த வக்கீல் வண்டுமுருகன் கேக்குறீங்களா? தமிழக வெற்றி கழகத்துல இருந்துகிட்டு வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் கூசாம அடிச்சு விட்டுட்டு சிக்கி சீரழிஞ்ச ஒரு வண்டுமுருகனை தான் பார்க்க போறோம். என்ன நடந்துச்சு? சதீஷ் என்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் ஐபிசி தமிழ்ல நியாயம் கேட்டு போராடி போயிருக்கிறாப்ல. அப்போ கரூர்ல நடந்த அந்த நிகழ்வுக்கு என்னென்ன அநியாயம்லாம் நடந்துச்சு அப்படின்னு என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. முதல்ல என்ன பண்ணாங்க, ஒரு கேம்பெயின் பண்ணாங்க. என்ன கேம்பெயின்? இப்படி தமிழக வெற்றி கழகம் வரும், அவங்கள அப்புறம் காலி பண்ணிடுவோம்னு திமுக ஒரு கேம்பெயின் பண்ணாங்களாம். சரி, அடுத்து குழந்தைங்களை எல்லாம் நசுக்கிட்டாங்க. ஒரு கும்பல் வந்து குழந்தைங்களை வேணும்னு நசுக்கிட்டாங்க, கொன்னுட்டாங்க. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா வெளியாட்கள் உள்ள வந்து ஏறிட்டாங்களாம். வெளியாட்கள்னா தாவேக்காவோ அல்லது ரசிகர்களோ இல்லாத மற்றவர்கள் வெளியாட்கள் உள்ள வந்து ஏறி பயங்கரமா அது பண்ணிட்டாங்க, ப்ரூஃப் இருக்கு என்கிட்ட அப்படின்னு பேசியிருக்கிறாருங்க. நியாயம் தானே? ஒரு பிரச்சனை நடந்தா இந்த பிரச்சனைக்கு நாங்க காரணம் இல்ல, திமுக தான் காரணம்னு நம்ம கையில வந்து எவிடன்ஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போராடலாம்ல. அதனால அவர் சொல்றாரு, ப்ரூஃப் பண்ணுவேங்க, நான் ப்ரூஃப் பண்ணுவேன், என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு பாருங்களேன்.
போட்டு அந்த இடத்துல ஒரு கேம்பெயின் பண்ணதை ப்ரூவ் பண்ண முடியும். அதே ஆம்புலன்ஸ்ல திமுக போட்டு கேவலமான பாலிடிக்ஸ் பண்ணது என்னால ப்ரூவ் பண்ண முடியும். அண்ட் வந்து அந்த இடத்துல வந்து குழந்தைங்களை நசுக்குனது, வெளியாளுங்க வந்து உள்ள போர்சபிளா வந்து தள்ளினது எல்லாமே ப்ரூவ் பண்ண முடியும்.
வெளியாளுங்க யாரு?
எல்லாம் விஷுவல் சார், விஷுவல் எவிடன்ஸ் இருக்கு சார்.
வெளியாளுங்க யாரு? காட்டுங்க, காட்டுங்க, காட்டுங்க.
இது சிபிஐக்கு கண்டிப்பா மாறும் சார்.
பாத்தீங்களா, ப்ரூஃபோட போயிருந்திருக்காரு வக்கீல் சதீஷ். அப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, திடீர்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தவரு அந்த ரிப்போர்ட்டர் என்ன பண்ணிவிட்டாரு, பட்டுன்னு ஆதாரத்தை போடுங்க, லைவ்ல போட்டுருவோன்ட்டார். இப்படி ஒரு ட்விஸ்ட வக்கீல் வண்டுமுருகன் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு போல இருக்கு. ஆதாரத்தை கொடுங்க, பரவாயில்ல, ஆதாரத்தை கொடுத்தீங்கன்னா நம்ம லைவ்லயே போட்டுடலாம் அப்படின்னு கேட்க வக்கீல் வண்டுமுருகன் திருதிருன்னு முழிச்சிருக்காரு. இந்த கேள்வி கேட்கிற ரிப்போர்ட்டர் என்ன பண்றாரு, பரவாயில்லைங்க இப்ப எடுத்து போடுங்க, லைவ்ல போட்டுருவோம், பரவாயில்ல இப்ப எடுத்து போடுங்க, என்கிட்ட இருக்குங்க, அதான் இருக்குன்றீங்கல்ல, எடுத்து போடுங்க, அதை என்கிட்ட இருக்குல்ல அப்படின்றாரு. பரவாயில்லைங்க போடுங்க அப்படின்றாரு. உடனே இந்த ரிப்போர்ட்டர் என்ன பண்றாருன்னா, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, நான் வெயிட் பண்றேன், நீங்க தரவுகளை வாங்குங்க, நீங்க எவிடன்ஸை வாங்குங்க, அப்புறம் பிளே பண்ணுவோம், மக்களுக்கு உண்மையை சொல்லுவோம், அதனால எனக்கு பிரச்சனை இல்லைங்க, சாயந்தரம் தாங்க எனக்கு இன்டர்வியூ இருக்கு, அதுவரை நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், நான் உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்ட்டாருங்க.
பாருங்களேன்,
இந்த எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு.
வெளியில இருந்து ஆள் வந்ததுக்கு ப்ரூவ் எடுத்து ப்ளே பண்ணுங்க, நான் வெயிட் பண்றேன்.
சரி சார்,
எடுத்து ப்ளே பண்ணுங்க, நான் வெயிட் பண்றேன்.
லேட் ஆகும் சார், லேட் ஆகும் சார்.
I wait. பரவாயில்ல, எவ்வளவு லேட் எவ்வளவு லேட் ஆனாலும் பிரச்சனை இல்லை சார், நீ எடுத்து ப்ளே பண்ணுங்க.
நான் அடுத்த சார் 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், லேட் ஆகும்.
எனக்கு அடுத்த இன்டர்வியூ 5 மணிக்கு தான் எடுத்து ப்ளே
இல்லை
பாத்தீங்கல்ல, சாயந்தரம் தான் இன்டர்வியூ இருக்கு, அதனால எனக்கு பிரச்சனை இல்ல, நீங்க போடுங்க, தேடி எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னா முழி முழின்னு முழிச்சிட்டாப்லங்க இந்த பையன். உடனே வக்கீல் சொல்ற, லேட் ஆகுங்க, லேட் ஆயிருங்க, பரவாயில்ல சார், நான் உட்கார்ந்து இருக்கேன், உங்களுக்காக வெயிட் பண்றேன், பரவாயில்ல சார், லேட் ஆனா பரவாயில்ல சார், நீங்க போடுங்க சார், போடுங்க சார், பாத்துருவோம் சார், எடுத்து பிளே பண்ணுங்க சார், I will wait அப்படின்றாரு. அவரும் விடுற மாதிரி இல்ல. நீங்க தான் எவிடன்ஸ் வச்சிருக்கேன்றீங்க, ஆதாரப்பூர்வமா வச்சிருக்கேன்றீங்க, அதை போட வேண்டியதானே. உடனே இவர் சொல்றாரு, இல்லங்க, இந்த பத்திரிகையாளர்கள் கொடுத்த எல்லா காணொலியும் எல்லா எவிடன்ஸும் வச்சிருக்கேன், எல்லாமே என் கையில இருக்கு அப்படின்னு திரும்ப சொல்றாரு. அப்ப இவர் சொல்றாரு, பரவாயில்லங்க, அது எல்லாமே உங்க கையில இருக்குல்ல, அதை கொஞ்சம் போட்டு விடுங்களே அப்படின்றாரு. சொன்னோன்னே எனக்கு அவசரமா வேலை இருக்குங்க, இல்லைன்னா நான் போட்டு விட்டுருவேன் அப்படின்னு பெல்ட்டி அடிக்கிறாரு இந்த பெல்ட்டி குமார், வக்கீல் வண்டுமுருகன் சதீஷ். பாருங்க,
பண்றேன்.
உங்களுக்கு இன்டர்வியூ அடுத்தது நான் ஒரு எமர்ஜென்சியா ஒரு இடம் போறேன்.
நான் வெயிட் பண்றேன் சார், நீங்க ப்ளே பண்ணுங்க.
சரி சார், நீங்க வெயிட் பண்றீங்க, என்னோட எமர்ஜென்சின்ற.
எனக்கு எமர்ஜென்சியா வெளியே போகணும் சார், நான் எமர்ஜென்சியா வேலை இருக்கு, அதனால நான் வெளியே போகணும்ல அப்படின்னு அடிக்க. அப்புறம் விட மாட்டாரு இந்த ரிப்போர்ட்டர். பரவாயில்ல சார், நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு. சார் நீங்க வெயிட் பண்ணுவீங்க சார், எனக்கு அர்ஜென்ட்டா வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு அப்படின்னு அவர் எஸ்கேப் ஆக ட்ரை பண்ண உடனே சமாளிக்கிறாரு. இங்க பாருங்க சார், இந்த எவிடன்ஸ் ஃபுல்லா பத்திரிகைக்காரங்க கொடுத்த எவிடன்ஸ். ஏங்க இவ்வளவு எவிடன்ஸ் பத்திரிகைக்காரங்க உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த பத்திரிகைக்காரங்க பத்திரிகையில போட மாட்டாங்களா? டிவிக்காரங்க டிவியில போட மாட்டாங்களா? ஒரு பக்கா எவிடன்ஸ் சிக்கிருச்சுன்னா ஒரு பத்திரிகை என்ன பண்ணும்? அதை அப்படியே எடுத்து போட்டு உண்டு இல்லைன்னு பண்ணிட மாட்டாங்க, வெளுத்து விட்டுற மாட்டாங்க. ஆனா அப்படி பண்ணலையே. ஏன் பண்ணலன்னா இல்ல அப்படி ஒரு ஆதாரம் என்கிட்ட மட்டும் இல்ல சார், இந்தி தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாம் இருக்கு சார் ஆதாரம். கடைசியில என்னவா தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மக்கள்கிட்ட இந்த ஆதாரம் இருக்கு. எல்லா மக்கள்கிட்ட ஆதாரம் தான் சும்மா இருப்பாங்களா? அவங்க அவங்க சோசியல் மீடியால போட்டிருப்பாங்கல்ல, அவங்க அவங்க நியாயம் கேட்டிருப்பாங்கல்ல. இப்படி உண்மையிலே போய் ஒரு கூட்டம் போய் குழந்தைங்களை கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறது, துண்டை போட்டு கழுத்தை பிடிச்சி நெரிச்சாங்க, அப்புறம் பிளேடை வச்சு கிழிச்சாங்க, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருந்தா இன்னும் வெளியே வந்திருக்கணுமுங்க. ஒரு ஃபுட்டேஜ் இல்ல. இவங்க சொல்ற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் உண்மை அப்படின்னு தெரிவிக்கிற ஒரு ஃபுட்டேஜ் இல்லைங்க, ஒரு தகவல் இல்ல, ஒரு சான்று இல்ல. அப்ப இதுங்க பூரா வாயில கான்ஸ்பிரன்சி தியரிய பேசிக்கிட்டு, அதாவது ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வச்சு, பொய்யான கருதுகோள்களை வச்சு, பொய்யா விஷமத்தனமா கிளப்பி விட்டுட்டு இருக்கு இந்த தமிழக வெற்றி கழகம் கூட்டம். அதுலதான் இன்னைக்கு அட்டி விழுந்திருக்கு. அசிங்கப்பட்டு வக்கீல் வண்டுமுருகன் போயிருக்காரு. இது தொடக்கம்தான். இது மாதிரி தொடர்ந்து இதே போல பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மக்களும் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இனி போற வாரங்கிட்டெல்லாம் புடனி அடி வாங்கி சாக வேண்டியிருக்கும். பார்த்து பொழைச்சுக்கோங்க.